இந்த திமுக ஆட்சியில் சமூக நீதி சீரழிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் மேல தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சி அலுவலகத்தில் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் அரசு ஊழியராக பணிபுரிந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் திமுக கவுன்சிலர் செய்யக்கூடிய ஊழலுக்கு ஒத்து வராத காரணத்துக்காக அந்த திமுகவை சேர்ந்த பெண் கவுன்சிலரும் அந்த பெண் கவுன்சிலருடைய கணவரும் கைத்தடிகளும் இவர் மேல பொய் குற்றச்சாட்டுகளை வச்சு இவர் ஜாதி ஆதகத்துக்கு உட்படுத்தி இந்த அரசு ஊழியரை காலில் விழ வச்சிருக்காங்க நகராட்சி அலுவலகத்துல. எந்த அளவுக்கு சாதிய திமிரு இருந்துச்சுன்னா அந்த பெண் கவுன்சிலரும் அவங்க கணவரும் இது போன்ற செயலை செஞ்சிருப்பாங்க. மேல ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அரசு ஊழியர் இந்த திமுக பெண் கவுன்சிலரோட காலில் விழுந்து அழுவாரு. அந்த அளவுக்கு அவர் துன்படுத்தி இருக்காங்க இந்த திமுகவின் பெண் கவுன்சிலர். சமூக நீதி பேசக்கூடிய திமுக, சமூக நீதி பேசக்கூடிய விசிக, சமூக நீதி பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இது போன்ற இழிவான சம்பவத்துக்கு ஏதாச்சும் குரல் கொடுப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்களாம் போலி சமத்துவவாதிகள். உடனே என்ன சொல்லுவாங்க, யூபியில என்ன நடந்துச்சு தெரியுமா, பீகார்ல என்ன நடந்துச்சு தெரியுமான்னு கேட்பாங்க. டேய், நான் இருக்கிறது தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல என்ன நடக்குதோ அது மட்டும் தானே எனக்கு முதல்ல கண்ணுக்கு தெரியும்னு கேட்டா அவங்ககிட்ட பதில் இருக்காது. இது போன்ற ஒரு சம்பவத்துக்கு இன்னைக்கு விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் ஏதாவது பதில் கொடுத்திருக்காரா? திமுக சேர்ந்த ரவிக்குமார் அவரு தான் விழுப்புரத்தோட எம்பியா இருக்காரு, அவர் ஏதாச்சும் கண்டனம் அறிவிச்சிருக்காரா? கிடையாது. ஆனா மத்த நேரத்துல இவங்க சாதி வச்சு அரசியல் மட்டும் தான் பண்ணுவாங்க. இந்த திமுக பெண் கவுன்சிலர் மேல திமுக அரசாங்கமோ திமுக கட்சியோ ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காது. சரி, இது மட்டும் தான் இந்த திமுக ஆட்சியில நடந்துச்சான்னு கேட்டா இல்ல. இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டு பகுதியில ஒரு முதியவர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தில் மனு கொடுக்க போயிருக்காரு. அந்த மனு கொடுத்ததுக்கு நீங்க என்கிட்ட மனு வாங்கினதுக்கு ஏதாவது அத்தாட்சியா ஏதாச்சும் ஒரு கொடுங்கன்னு கேட்டதுக்கு விஏஓவும் அங்க இருக்கக்கூடிய எஸ்ஏயும் இந்த முதியவரை தாக்கியிருக்காங்க. மனு கொடுக்க போன முதியவரை 2 அரசு ஊழியர்களும் ஒரு எஸ்ஐயும் தாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல ஒரு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பெண்ணை என் கூட என்ன படுக்கவா வந்த அது போன்ற தகாத வார்த்தைகள் பயன்படுத்தி அந்த பெண்ணை மன உளைச்சலுக்கு உட்படுத்தியிருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு, எத்தனை தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு சுத்தமான சுயமரியாதையும் கிடையாது, பெண்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்காம இருக்கிறது திமுக ஆட்சியில. இது போன்ற ஒரு ஆட்சி 2026 வேணும்னா நீங்க தயவு செஞ்சு நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிச்சு 234 தொகுதியிலும் சூரியனை வரவைத்து திமுக ஆட்சியில் வரவைத்து இந்த தமிழ்நாட்டை சீரழிக்க வேண்டும் கேட்டுக்கிறேன்.